ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். அருமையான அந்த நாளுக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுகிறேன். ஆண்டவர் நல்லவர். முக்கியமான ஒரு காரியத்தை இன்றைக்கு தியானிக்க ஆண்டவர் நமக்கு கிருபை தருவாராக. லூக்கா இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். லூக்கா இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். அதில் ஒரு சென்டென்ஸ் இருக்கும், நீங்க பாருங்க. யூதாசுக்குள் சாத்தான் புகுந்தான். ஒருவேளை இந்த தலைப்பை கேட்கும்போது, இந்த வசனத்தின் வரிகளை கேட்கும்போதும் நீங்கள் பார்க்கும்போதும் ஒரு விதமான வித்தியாசமான உணர்வு ஏற்படலாம். ஆனால் இது கடைசி காலம். சில காரியங்களை நம்ம கண்டும் காணாமல் விடுகிறோம். சில காரியத்தை குறித்து நம்ம ரொம்ப ஆராய்ச்சி பண்ணுறதில்ல, யோசிக்கிறதில்ல. ஆனால் பிசாசின் தந்திரங்களை கண்டிப்பாக புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு காலத்தில் சபை இருக்கிறது, விசுவாசிகள் இருக்கிறார்கள். இந்த உலகம் அப்படி போய்கொண்டிருக்கிறது. பிசாசினுடைய தந்திரங்களை நீங்க அறிஞ்சிருப்பீங்க. அவன் எப்படிப்பட்ட காரியங்களை செய்வான், அவன் யாரு, அவன் எப்படிப்பட்டவன், ஆண்டவருக்கு எவ்வளவு தூரம் விரோதமான ஒரு நபர் என்றெல்லாம் நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். மூன்று காரியத்தை நான் உங்களோடு சொல்ல போகிறேன். என்னவென்றால், ஒரு மனிதனுக்குள் சாத்தான் இருந்தால், புகுந்திருந்தால் அவனுடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்கும்? யூதாசுடைய வாழ்க்கையிலிருந்து நான் உங்களுக்கு அதை ரொம்ப ஷார்ட்டாக சொல்ல விரும்புகிறேன். யார் இந்த யூதாஸ்? நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆண்டவருடைய பனிரெண்டு சீஷர்களில் ஒருவன். அவன் கையில் ஒரு பொறுப்பு கொடுக்கப்பட்டது. அவன் ஒரு ட்ரெஷரரை போல அந்த சீஷர்கள் ஐக்கியத்தில் இருப்பதை நாம் வேதத்தின் வாயிலாகவே அறிந்திருக்கிறோம். யூதாசனுடைய அந்த மாற்றம் என்னவெல்லாம் அவனை செய்தது, எப்படி அவன் அடையாளப்படுத்தப்பட்டான், பிற்பாடு அவனுடைய முல் முதல் பகுதி நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆண்டவரோடு இருந்தவன், நல்ல ஊழியம் செய்தவன். அவனுடைய ஊழியங்களை பற்றி பெருசாக இல்லாட்டாலும் ஆண்டவர் கூட இருந்தவன், அவருடைய அற்புதங்களை பார்த்தவன், அவரோடு நடந்தவன், அவருக்காக நின்றவன், பொறுப்புகளில் உண்மையாயிருந்தவன். இப்படி பல காரியத்தை அவனை குறித்து நாம் சொன்னாலும் யூதாசுக்குள் சாத்தான் புகுந்த பின்பு அவனுடைய நிலை மாறுகிறது. ஒரு காரியத்தை இந்த இடத்துல சொல்லணும்னு நினைக்கிறேன். எந்த நபருக்குள் பிசாசின் ஆவி இருக்கிறதோ அந்த நபருக்கு அது தெரியாது, மற்றவர்களுக்கு தெரியும். மற்றவர்களுக்கு எப்படி தெரியும்? நல்லா இருந்த ஒரு நபர் இப்படி எப்படி மாறினார்?
ஆண்டவருக்காக நின்ற ஒரு நபர் இப்படி எப்படி மாற முடிந்தது? அந்த அடிப்படையில் சொல்லுகிறேன். மூன்று காரியம். ஒன்று, அந்த இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் நாலாவது வசனத்துல போய் அப்படின்னு போட்டிருக்கு. அவன் போய் எங்கிருந்து போறான்? ஆண்டவரோடு இருக்கிறதுல போய், சீஷர்கள் ஐக்கியத்திலிருந்து போய், ஊழியம் செய்கிற இடத்துல இருந்த இடத்திலிருந்து போய், பொறுப்புகளில் உண்மையாயிருந்த இடத்திலிருந்து போய். முதலாவது காரியம், ஐக்கியத்திலிருந்து இவன் பிரிக்கப்படுகிறான். இயேசுவோடு உள்ள உறவிலிருந்து பிரிக்கப்படுகிறான். இதை கேட்கிறவர்கள் உங்களை உறுதி செய்து கொள்ளுங்கள். ஐக்கியத்திலிருந்து பிரிக்கப்படுறீங்களா? இன்றைக்கும் நான் நிறைய சபைகளுக்கு போகிறேன், ஊழியத்தின் நிமித்தம் ஊழியர்களோடு பேசுகிறேன். இந்த கொரோனாக்கு அப்புறம் பல விசுவாசிகள் சபைக்கு வருவதில்லை. சிலர் குடும்பமாக வர முடியாத நிலையிலும் இருக்கிறார்கள். நல்லா கவனிங்க. ஊழியர்கள்ட்ட இருந்து, சபையிலிருந்து, விசுவாசிகளுடைய ஐக்கியத்திலிருந்து ஒரு நபர் பிரிக்கப்படுகிறார் என்றால் அது ஆவியானவருடைய செயல் அல்ல, பிசாசினுடைய செயல். சோதனையில் அவர்களால் நிற்க முடியல. சில பிரச்சனைகள் வரும்போது அவர்கள் ஆண்டவர் பக்கம் நிற்காமல் பிசாசினுடைய தந்திரங்களுக்கு ஈல்டாகி ஐக்கியத்திலிருந்து பிரிக்கப்படுகிறார்கள். யூதாஸ் அப்படித்தான் பிரிக்கப்பட்டான். ஏதோ ஒரு ஊழியத்தில் இருக்க வேண்டியவன் பிரிக்கப்பட்டான். சாத்தான் ஒருத்தனுக்குள்ள பூந்துட்டான்னா இது முதல் காரியம். கர்த்தருடைய ஐக்கியத்திலிருந்து, தேவனோடு உள்ள அந்த உறவின் ஆழத்திலிருந்து வெளியே வருதல். இரண்டாவது, அதே இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் நாலு அஞ்சு ஆறுல நீங்க படிச்சீங்கன்னா ஆலோசனை, உடன்பாடு, சம்மதம் என்கிற வார்த்தைகள் வரும். தேவையற்றவர்களோடு ஆலோசனை, தேவையற்ற உடன்பாடு. யூதாஸ் அந்த உடன்பாட்டுக்குள்ள வரணும்னு அவசியம் இல்லை. யூதாஸ் அந்த இடத்துல போய் நின்று அவர்களோட பேசணுங்கிற அவசியம் இல்லை. ஆனா பிசாசு இந்த பிளானை இவனை வச்சு பண்றான். அது அவனுக்கு தெரியல. சம்மதம் தெரிவிக்கிறான். பணம் கொடுக்குறேன்னு சொல்றாங்க, அதை வாங்குறதுக்கு சம்மதம் தெரிவித்து அவரை காட்டி கொடுக்க சமயம் தேடினான் அப்படின்னு வேதத்துல வாசிக்கிறோம். ரெண்டாவது, பிசாசுக்கு சாதகமானவர்களோடு ஐக்கியப்படுத்தப்பட்டான். முதலாவது ஒரு ஐக்கியத்திலிருந்து பிரிக்கப்படுறான், இன்னொரு ஐக்கியத்துக்குள்ள போறான். அந்த ஐக்கியத்துல பார்த்தீங்கன்னா அங்க ஆண்டவர் சம்பந்தப்பட்ட ஆட்களே இல்லை, ஆண்டவருக்கு விரோதமான ஆட்கள்.
இயேசுவை குறை சொல்லுகிறவர்கள், இயேசுவை கனப்படுத்தாதவர்கள், இயேசுவை ஆராதிக்காதவர்கள், அப்படிப்பட்டவர்களோடு இவன் ஐக்கியப்படுத்தப்படுகிறான். கவனியுங்கள் இந்த வார்த்தைகளை. யாராவது அப்படி இருந்தாங்கன்னா அவங்களுக்காக அதிகமாக ஜெபம் பண்ணுங்க, அது நல்லதல்ல. யூதாசனுடைய முடிவு என்னங்கிறது பைபிள் தெளிவாய் பதிவு செய்திருக்கிறது. கடைசி நேரத்தில் அவன் மன வருத்தப்பட்டு தான் வாங்கின காசை சர்ச்சில் எரிஞ்சிட்டு திருப்பி ஆண்டவற்றை வரல, மன வருத்தப்படுகிறான். பிசாசு சில நேரம் இந்த வேலையெல்லாம் பண்ணும், மன வருந்த வைக்கும். ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேன், நான் அப்படி செஞ்சிருக்க கூடாது அப்படின்னு கொஞ்சம் உணர வச்சுட்டும் இன்னும் திருப்பி அவன் பக்கம்தான் வச்சிருப்பான், ஆண்டவர் பக்கம் விட மாட்டான். எப்போ இது சாத்தியப்படும்? அவர்கள் உணர்கிற போது, பாதிக்கப்பட்டவர்கள் உணர்கிற போது அதிலிருந்து வெளியே வர முடியும். மூன்றாவது, அதே இருபத்தி ரெண்டாவது அதிகாரத்தின் சில வசனங்களை நீங்க படிச்சீங்கன்னா, தேவனை தவிர மற்ற எல்லாவற்றிற்கும் சந்தோஷத்தை கொடுக்கிறவனாக மாறுகிறான். இன்னைக்கு பார்க்கலாம், பல இடங்கள்ல பார்க்கலாம், ஆராதனைக்கு வரமாட்டாங்க, ஊழியரோடு உள்ள ஐக்கியத்தை முறித்து கொள்வார்கள், சக விசுவாசிகளை கண்டா பேச மாட்டாங்க, அவர்களோடு உள்ள ஐக்கியத்தை முறித்து கொள்வார்கள், ஊழியத்தோடு உள்ள ஐக்கியத்தை முறித்து கொள்வார்கள், சபை காரியங்களில் உள்ள ஐக்கியத்தோடு முறித்து கொள்வார்கள். அவனால மற்ற எல்லாருக்கும் சந்தோஷம் இருக்கும், ஆனா ஆண்டவருக்கோ சபைக்கோ சந்தோஷம் இருக்காது. அன்பானவர்களே, காரியங்களை புரிந்து கொள்ளுங்கள். இப்படிப்பட்டவர்களுக்காய் அதிகமாய் ஜெபியுங்கள். நிறைய பேருக்குள்ள பிசாசு இந்த வேலையை இப்ப பண்றான். நிறைய பேருக்குள்ள பிசாசு உள்ள வந்து இந்த காரியங்களை செய்ய வைக்கிறான். புரிந்து கொள்ள வேண்டும். இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறவர்கள், ஒருவேளை ஆண்டவர் உங்களோடு உணர்த்துகிறார், பேசுகிறார், இந்த நபருக்காக ஜெபம் பண்ணுங்க. ஒருவேளை அப்படி பாதிக்கப்பட்டவங்க இந்த வீடியோவை பார்க்கலாம். உங்களை ஒப்பு கொடுங்க. உங்களுடைய முடிவு பரிதாபம் ஆகிவிடக்கூடாது. இந்த உலகத்துல வெற்றியா வாழ்றது ஒரு விஷயமே கிடையாது பைபிளை பொறுத்தளவுல. கர்த்தரோடு நிற்கிற நீங்கள் இப்போது எங்கே இருக்கிறீர்கள்? ஊழியத்தில் இணைந்திருந்த நீங்கள் இப்போது எங்கே இருக்கிறீர்கள்? சக விசுவாசிகளோட ஐக்கியத்தை வைத்து கொண்ட நீங்கள் இப்போது எங்கே இருக்கிறீர்கள்? ஜெபிக்கிறவர்களோடு இருந்த நீங்கள் இப்போது எங்கே நிற்கிறீர்கள்? உங்களை ஒப்பு கொடுத்தா ஆசீர்வாதம். உங்களை ஆண்டவருக்குள்ள திருப்பி அர்ப்பணிச்சா திரும்ப அவர் வனைந்து உங்களை கர்த்தர் விரும்புகிற இடத்துல, கர்த்தர் பயன்படுத்துகிற இடத்துல உங்களை கொண்டு வருவார். அன்பானவர்களே, சாத்தானுடைய தந்திரங்களை புரிந்து கொண்டு வாழுங்கள், ஜெபியுங்கள், உங்களை காத்துக்கொள்ளுங்க. உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, அருமையான அந்த நல்ல வேளைக்காக நன்றி. யூதாசுக்குள் சாத்தான் புகுந்தான் அந்த வரியிலிருந்து சில காரியங்களை கற்றுக்கொள்ள கர்த்தர் நீர் பாராட்டின கிருபைக்காய் ஸ்தோத்திரம்.
பலவானை முந்தி கட்டுகிறவர்களாய் ஒவ்வொருவரும் இருக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். தீங்கு துக்கப்படுத்தாதபடிக்கு விலக்கி பாதுகாப்பாயிருக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் கர்த்தர் நீர் பேசும். தங்களுக்குள் இருக்கிற ஆவியை காத்துக்கொள்ள, பரிசுத்த ஆவியை காத்துக்கொள்ள, ஆவியானுடைய துணையோடு இந்த உலகத்தில் வெற்றி உள்ள வாழ்க்கை வாழ ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யும். இயேசுவின் மூலம் வேண்டுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். God bless you.